வணக்கம், உங்கள் சேலம் RR Tamilselvan. RR Tamil Vazhviyal உங்களுக்கு அகத்தியர் பதிலளிக்க இருக்காரு. அவருடைய பதிலை கேட்டு கடைப்பிடித்து உடல்நலம் பெறுங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.
இன்று நாம் பார்க்க இருப்பது நம் முன்னோர்கள் கூறிய ஆவைந்து எனப்படும் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய். இந்த ஐந்து பொருளும் பஞ்சபூதத்தோடு தொடர்புடையது. பால் ஆகாயக்கூறு, தயிர் காற்றுக்கூறு, மோர் நீர்க்கூறு, வெண்ணெய் மண்கூறு, நெய் தீக்கூறு. உலகம் முழுவதும் சில பல வருடங்களாக உடலுக்கு நோய் ஏற்படுத்தக்கூடியதாக கருதப்படும் அவாய்ட் ஃபைவ் ஒயிட்ஸ் என்ற ட்ரெண்டிங் இருந்து வருகிறது. அவாய்ட் ஃபைவ் ஒயிட்ஸ் என்பது white rice, white flour, white milk, white sugar, white salt என்பது. அதில் இந்த அவாய்ட் லிஸ்டில் நம்முடைய நாட்டு பசும்பால் சேராது. ஏனென்றால் இது ஆர்கானிக் எனப்படும் இயற்கை முறைப்படி நாட்டு பசுவின் மடியிலிருந்து நேரடியாக கறக்கப்படும் உணவாகும். நாட்டு பசும்பால் பிறந்த குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தவர்களுக்குமான ஆகச்சிறந்த உணவாகும். தேரையர் எனும் சித்தர் தம் பிணியணுகா விதியில் பால் உண்போம் மூத்த தயிர் உண்போம் என்று பாடியுள்ளார். நாட்டு பசும்பாலில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸு, அதில் ஸ்பெஷல் புரோட்டீன் என்னென்னா லாக்டோகுளோபுலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் புரோட்டீனு, நல்ல கொழுப்புகள், vitamins, minerals, bio available calcium, phosphorus இது எல்லாமே இருக்குது.